Friends, welcome to Roja Poonthottam. இன்றைக்கி சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். மழை காலத்தில் செடிகளை எல்லாம் எப்படி பராமரிக்கணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து தொட்டிகளை நல்லா வச்சுக்கணும். தொட்டியில் வந்து அடைப்பு இல்லாமல் பார்த்துக்கணும். ட்ரைனேஜ் ஹோல்ஸ் செக் பண்ணுவோம். செக் பண்ணிவிட்டு ரெண்டாவது மண்கலவை வந்து நல்லா லூஸாக இருக்கணும். நிறைய நம்ம வந்து அரைச்சி ஊற்றுவோம். அதுக்கப்புறம் புளிச்ச மாவுலாம் இருந்ததுன்னா டைல்யூட் பண்ணி ஊற்றுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஊற்றும் போது ஒரு லேயராக ஃபார்மாக படிஞ்சிரும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்க நல்லா மண்ணை கிளறி விட்டுட்டு தண்ணி நிறையா கலந்து எல்லா செடிகளுக்கும் நம்ம ஊற்றணும். அப்போ அந்த மாதிரி ஆகாது. ஸோ வாரம் ஒரு முறையோ இல்லை ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை நமக்கு எப்போ டைம் இருக்கோ அந்த டைம் மண்ணை நல்லா கிளறி விட்டு தண்ணி ஃப்ரீயாக போகுதா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. மழை பெஞ்சதுன்னா, ரொம்ப மழை பெஞ்சதுன்னா தண்ணி தேங்கி நின்னா செடி வந்து டைபேக் ஆயிரும். அதனால் அது ரொம்ப முக்கியம் மண். ரெண்டாவது உரம். உரம் வந்து திட உரம் கண்டிப்பாக நீங்கள் பத்து நாளைக்கு ஒருக்கா போட்டே ஆகணும். அப்போதான் செடியோட வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா மழை வந்து பெஞ்சிட்டே இருக்கும் இல்லையா, செடிகளில் உள்ள சத்து எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தொட்டியிலேருந்து குறைய ஆரம்பிச்சிடும். அதனால திட உரம் நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் போட்டுகிட்டே இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட செடிகளில் மொட்டு வைக்கும், ஹெல்த்தியான பேசில் ஸ்டெம் வரும். அதனால் இந்த இந்த தடவை நீங்கள் ஒரு ஆறு மாதம் இந்த மழைக்காலம் இருக்குன்னா ஆறு மாதம் நல்ல சத்தான உரம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கும் இதே மாதிரி எப்போவுமே பூக்கள் பூத்துட்டே இருக்கும். ஏன்னா வெயில் காலம் பார்த்துருப்பீங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம் செடி வளர்க்குறதுன்னு. மொட்டு கருகும், நுனி கருகும், பூக்கள் சரியாக வராது. ஸோ இந்த ஆறு மாதம் வந்து ரோஜா செடிகளுக்கு ஏற்ற கிளைமேட் அப்படின்னு சொல்லலாம். புது புது தளிர்கள் வரும், மொட்டுக்கள் நிறைய வைக்கும். ஸோ இதை வந்து அந்த கிளைமேட்டை வந்து அந்த செடிகள் என்ஜாய் பண்ணுது. அதனால அதுக்கேற்ற உரமாக நம்ம பத்து நாளைக்கு ஒருக்கா கொடுத்தோம் அப்படின்னா சூப்பராக பூக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது கொடி ரோஸ் தான். இதுக்கு முன்னாடி கொடி ரோஸ் வந்து பூக்கள் சரியாக விரியலை எனக்கு வெயில் காலத்தில். பட் இப்போ வந்து நல்லா ஃபுல்லாக பெருசாக நல்லா விரியுது. அப்புறம் இது குட்டி குட்டியாக பூக்கிற பட்டன் ரோஸ். இதில் ஏகப்பட்ட தளிர்கள் வந்துட்டே இருக்குது. நான் இன்னொரு பராமரிப்பு என்ன பண்ணுவேன்னா, ரோஜா செடிகளில் எல்லா இலைகள் ரிமூவ் பண்ணுவேன், கட் பண்ண மாட்டேன். ரொம்ப பெரிய செடி அப்படின்னா மட்டும்தான் நான் கட் பண்ணுவேன். கொஞ்சம் சின்ன செடியாக இருந்தது அப்படின்னா சாஃப்ட் ப்ரூனிங் சொல்லிட்டு இலையை மட்டும் நான் ரிமூவ் பண்ணுவேன். பாருங்கள், ஏகப்பட்ட தளிர்கள் வந்திருக்கு. இது கூட வச்ச கருமஞ்சளும் நல்லா பெருசாக வளர்ந்துருச்சு. இது வச்சு ஒரு ஒன்றரை மாதம்தான் இருக்கும், நல்லா பெருசாக வளர்ந்துருச்சு கருமஞ்சளும். இந்த தளிர்கள் வந்து நமக்கு மெயின்டைன் ஆகணும் அப்படின்னா நம்ம அப்பப்போ ப்ரூனிங் பண்ணால் மட்டும்தான் இந்த மாதிரி நல்லா வளர்ந்துட்டே இருக்கும். அந்த பிளைண்ட் ஷூட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நுனி பகுதியில் வளராமல் அப்படியே இருந்ததுன்னா அதெல்லாம் நீங்கள் கட் பண்ணி விடுங்க. பழைய இலைகள் ரிமூவ் பண்ணுங்கள். உங்களுக்கு செடி வந்து ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி செந்தளிர்கள் வந்துட்டுருக்கும். தோட்டத்தை பார்க்கும்போதே அப்படியே ஒரு ஹாப்பியாக இருக்கும். அந்த நமக்கு வந்து பூ வைக்கணும் அப்படின்லாம் கூட அவசியம் இல்லை. அந்த செந்தளிர்கள் பார்த்தாவே ஒரு சந்தோஷம் வரும். எல்லா செந்தளிர்களையும் கண்டிப்பாக மொட்டும் வைக்கும். ஏன்னா இந்த கிளைமேட் அப்படி. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பத்து நாளைக்கு ஒருக்கா திட உரம் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். உங்ககிட்ட என்ன உரம் இருக்கோ அது கொடுங்க.
ஏன் அதாவது நீங்கள் டிஏபிலாம் யூஸ் பண்ணாமல் வெயில் காலம் வச்சா இப்போ அந்த டைம் போடலாம். நான் வந்து சீவீட் லிக்விட் ஃபர்டிலைசர் ஊற்றி விட்டேன் இல்லையா. ஸோ இங்கே பாருங்கள், ஜாதிலலாம் நல்லா அழகாக தளிர் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு சைடு கட் பண்ணி விட்டுட்டு அந்த உரம் கொடுத்தா நல்லா இருக்குது ரிசல்ட்டு. ஸோ இன்னும் பூத்து முடியலை எனக்கு, இன்னும் கொஞ்சம் பூத்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா இன்னொரு தளிரையும் நான் கட் பண்ணேன்னா அதுலேருந்து தளிர் வந்துடும். ஸோ இதிலெல்லாம் அந்த கணுப்பகுதியிலலாம் சின்ன சின்னதாக அந்த ரெடி ஆயிடுச்சு தளிர் வர்றதுக்கு. ஸோ சூப்பராக ரிசல்ட் இருக்குது. சீவீட் லிக்விட் ஃபர்டிலைசர் கிடச்சதுன்னா நீங்களும் வாங்கி ஊற்றுங்க. இல்லை உங்ககிட்ட இயற்கையாகவே வீட்டில் வெஜிடபிள் வேஸ்ட்டு நிறையா இருக்குன்னா அதை கூட நீங்கள் நல்லா அரைச்சி டைல்யூட் பண்ணி நல்லா தண்ணி கலந்து அதுக்கப்புறம் செடிங்களுக்கு கொடுக்கலாம். நல்ல செடிகளில் மொட்டுக்கள் நிறையா வைக்கும். எனக்கு இன்னும் இந்த சைடெல்லாம் மொட்டு இருக்குது, அதனால தான் இன்னும் இந்த சைடு நான் கட் பண்ணாமல் இருக்கேன். இதெல்லாம் பூத்து முடிய முடிய நான் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிடுவேன். ஸோ இது வந்து கட் பண்ணி விட்றதுக்கும் ஏற்ற கிளைமேட், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். இது வந்து நல்லா ஹார்ட் ப்ரூனிங் பண்ணலாம், சாஃப்ட் ப்ரூனிங் பண்ணலாம். ஜாதியில் உள்ள பூத்த கிளைகள் எல்லாமே கட் பண்ணலாம். இந்த டைம் ஒன்றுமே ஆகாது. ஸோ வெயில் டைம் என்னெல்லாம் பண்ண பண்ண மாட்டோமோ அதெல்லாமே இந்த மழை காலத்தில் செய்யலாம். அப்புறம் மேரிகோல்டும் பாருங்களேன், நல்லா அழகாக பூ மொட்டு வந்துருச்சு. ஸோ ரெண்டு வாரம் நான் வந்து எப்சம் சால்ட்டு கொடுத்தேன். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மண்புழு உரம் கொடுத்தேன், அவ்வளோதான். இப்போ பாருங்கள் அழகாக மொட்டு வந்துருச்சு. போன வாரம் எல்லா பூவுமே நான் கட் பண்ணிட்டேன். போன சாட்டர்டே இதில் வந்து எல்லா பூவும் கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பூத்த பூ தான் இது எல்லாமே. நமக்கு ஒரு ரெண்டு பூ கட் பண்ணோம்னா நமக்கு ஒரு அஞ்சாறு பூ அப்படியே தளிர் எடுத்து வந்துட்டு தான் இருக்கும். அதனால் மேரிகோல்டு பொறுத்த வரைக்கும் விதைக்கெல்லாம் விட முடியாது இந்த டைம்லாம். ஏன்னா மழை தண்ணி அதிகமாக வந்ததுன்னா அந்த பூ வந்து அப்படியே சாஞ்சிருது, அந்த காம்பே உடஞ்சிருது. ஸோ அப்படி தான் எனக்கு போன வாரம் ரெண்டு காம்பு உடஞ்சிருச்சு, விதைக்கி விட்டது. ஸோ முடிஞ்ச அளவு மழை பெஞ்சு முடிச்சுட்டு மழை இல்லாத டைம் கட் பண்ணி விடுறது ரொம்ப பெஸ்ட்டு மேரிகோல்டு பொறுத்த வரைக்கும். செடி நல்லா வளர்ந்துட்டுருக்கு, நிறைய மொட்டுக்கள் இன்னும் வந்துட்டுருக்கு அதுலேருந்து, மேரிகோல்டுலேருந்து. அப்புறம் சாமந்தி கட்டிங்ஸும் நல்லா சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது மயில் மாணிக்கம் ஹைப்ரிட் பன்னீர் ரோஸ். இதுவும் நிறைய மொட்டுக்கள் வச்சு பூத்துட்ருக்கு. இப்போ நல்ல பெரிய பூவாக இருக்குது, இதழ்கள்லாம் நிறைய வச்சுருக்கு. இதில் ஸ்மெல்லும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. பன்னீர் ரோஸோட ஸ்மெல் மாதிரியே இருக்குது, ப்ளசண்ட்டான ஒரு ஸ்மெல்லு. ஸோ மாடி தோட்டத்தில் எனக்கு வந்து ஏகப்பட்ட தளிர்கள் மொட்டுக்கள் எல்லாமே வந்துட்டுருக்கு. ஸோ நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். முக்கியமாக தண்ணி தேங்காமல் பார்த்துக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். திட உரம் போடுங்க. இதுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டிருந்தேன். ஸோ இது இன்னும் ஃபுல்லாக விரியலை, மேரிகோல்டில் இன்னும் கொஞ்சம் விரியணும். ஃபுல்லாக விரிஞ்சால் தான் நல்லாயிருக்கும். பூ நல்லா பெருசாக பூக்கும். இன்னும் கொஞ்சம் விரியணும், விரியும் போது நல்லா பெருசாக இருக்கும் பூ. அப்புறம் டீ தூள் வேஸ்ட் இருக்கும் இல்லையா, அதுவும் நீங்கள் போட்டு விடலாம். டார்க்காக பூக்கும் பூக்கள்லாம் டீ தூள் வேஸ்ட் போட்டிங்க அப்படின்னா அது வந்து ஒரு திட உரம் தான். அதை அப்படியே நீங்கள் வந்து மண்ணில் புதைச்சி வச்சிடலாம். ஸோ நமக்கு வந்து வெயிலும் இருக்காது இல்லையா, இந்த டைம் வெயிலும் கம்மியாக தான் இருக்கும். கட்டிங்ஸ் போடணும் அப்படின்னா போட்டு வைங்க, அதுவும் நல்லா வந்துடும். இப்போ நீங்கள் பார்க்குறது ட்ராகன் ஃப்ரூட்டு. பழத்துலேருந்து ஒரு பீஸ் எடுத்து வச்சேன், நல்லா வளர்ந்துருச்சு.
காலையில் நான் பார்க்கும்போது நல்லா வளர்ந்துருந்தது. ரெண்டு நாளில் தான் நல்லா பெருசாக வளர்ந்தது. பதினஞ்சு நாளில் முளைச்சிருச்சு. அதுக்கப்புறம் மதியானமாக இப்போ பார்க்குறேன் புறா வந்து கொத்தி போட்டுருச்சு. எனக்கு ரொம்ப வருத்தமாகிடுச்சு. ஏற்கனவே இந்த தொட்டியில் நான் வச்சுருக்கிற செடியெல்லாம் சாப்பிட்டுட்டு தான் இருந்தது. பட் இதையும் சாப்பிடவும் நான் நினைக்கல. மேரிகோல்டெல்லாம் ரெண்டு மூணு மேரிகோல்டு அது நுனி பகுதியாக கொத்தி கொத்தி சாப்பிட்ருச்சு. ட்ராகன் ஃப்ரூட்டே சாப்பிட்ருச்சு. ஸோ செடி வளர்க்கும் போது ஒன்று ரெண்டு அசம்பாவிதங்கள்லாம் நடக்கிறது சகஜம்தான். ஸோ அடுத்த தடவை விதையிலேருந்து எப்படி முளைக்கிறதுன்றதை தெளிவாக டீட்டெயிலாக உங்களுக்கு வீடியோ போடுறேன் ட்ராகன் ஃப்ரூட் பற்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும், கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Roja Poonthottam சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.